தமிழ்நாடு முழுவதும் இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிவுறுத்தலின்படி வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதில் மக்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களை தீர்க்கவும் வாக்காளர்கள் மற்றும் அவர்களது உறவினர் பெயர்கள் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டின் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்ற விவரங்களை கண்டறியவும் உதவி மையங்கள் சென்னை மாநகராட்சி சார்பில் இன்று முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கணக்கீட்டு படிவங்களுடன் இணைக்கப்பட வேண்டிய ஆவணங்கள் குறித்து விளக்கங்கள் வழங்கப்படும் என்றும் கணினி வசதி மூலம் வாக்காளர் விவரங்கள் உடனடியாக சரிபார்த்து வழங்கப்படும் என்றும் சென்னை மாநகராட்சி அறிவித்துள்ளது. எட்டு நாட்கள் நடைபெறும் உதவி மையங்கள் சென்னை மாவட்டம் முழுவதும் தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு வாக்குச்சாவடிகளிலும் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை செயல்படும் என்றும் இதனை மக்கள் பயன்படுத்திக் கொள்ளவும் என்றும் சென்னை மாநகராட்சி அறிவித்துள்ளது. தமிழ்நாடு முழுவதும் இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிவுறுத்தலின்படி வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதில் மக்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களை தீர்க்கவும் வாக்காளர்கள் மற்றும் அவர்களது உறவினர் பெயர்கள் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டின் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்ற விவரங்களை கண்டறியவும் உதவி மையங்கள் சென்னை மாநகராட்சி சார்பில் இன்று முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கணக்கீட்டு படிவங்களுடன் இணைக்கப்பட வேண்டிய ஆவணங்கள் குறித்து விளக்கங்கள் வழங்கப்படும் என்றும் கணினி வசதி மூலம் வாக்காளர் விவரங்கள் உடனடியாக சரிபார்த்து வழங்கப்படும் என்றும் சென்னை மாநகராட்சி அறிவித்துள்ளது. எட்டு நாட்கள் நடைபெறும் உதவி மையங்கள் சென்னை மாவட்டம் முழுவதும் தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு வாக்குச்சாவடிகளிலும் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை செயல்படும் என்றும் இதனை மக்கள் பயன்படுத்திக் கொள்ளவும் என்றும் சென்னை மாநகராட்சி அறிவித்துள்ளது.